Hi friends, welcome to Only Crackers. So நம்ம ஆல்ரெடி 3 காம்போஸ் விட்டுருந்தோம் ஃபேமிலியை ஃபோக்கஸ் பண்ணி 2500, 3500, 5000 சொல்லிட்டு. ஸோ அதுக்கு நல்ல வரவேற்பு இருந்துச்சு. ஸோ நிறைய பேர் ஃபேமிலியிலேருந்து ஆர்டர் பண்ணும்போது கேட்டிங்க, கிட்ஸுக்காண்டி ஸ்பெசிஃபிக்காக எதுவும் காம்போ இல்லையான்னு சொல்லிட்டு. ஸோ அதுக்காண்டி ஒரு ஸ்பெஷல் காம்போ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்கோம். இது கிட்ஸ் ஃபோக்கஸ்டு. ஸோ கிட்ஸ்க்கான ஐட்டம்ஸ் மட்டும்தான் இருக்கும், வெடிக்கிற ஐட்டம் எதுவுமே இருக்காது. ஃபுல்லாக அந்த நைட்டு வெடிக்கிற புஸ்வானம், தலச்சக்கரம் அந்த மாதிரி ஐட்டம்ஸ் தான் இருக்கும். ஸோ இதோட ப்ரைஸ் வந்து 3500. இதில் 40 ஐட்டம்ஸ் இருக்கும். அண்ட் இந்த காம்போவோட ஓப்பன் பாக்ஸ் வீடியோ இப்போ பார்க்கலாம்.
இப்போ நம்ம இந்த பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணி பார்க்கலாம். இதில் மொத்தம் வந்து நமக்கு இப்போ 40 ஐட்டம்ஸ் இருக்க போது அது என்னென்னங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். இதில் நமக்கு வந்து ஒரு ரொட்டேட்டிங் ஸ்பார்க்லர் வந்துடும். 50 சென்டிமீட்டர் எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் ஒன்று வந்துடும். ஸோ சோட்டா ஃபேன்சி 2 பீஸ் கொடுக்குறோம். செல்ஃபி ஸ்டிக் ஒரு பாக்ஸ், டிஸ்கோ வீல் ஒரு பாக்ஸ் வந்துடும். லாலிபாப் ஒன்று, அல்ட்ரா பென்சில் ஒன்று கொடுக்குறோம். ஹெலிகாப்டர் ஒரு பாக்ஸ் வந்துடும். ஸோ நமக்கு இதில் பார்த்தோன்னா 15 சென்டிமீட்டர் ஸ்பார்க்லர், எலக்ட்ரிக் ஸ்பார்க்லர் 5 box full செட்டாகவே கொடுத்துட்றோம். அதே மாதிரி 15 சென்டிமீட்டர் ரெட் ஸ்பார்க்லரும் நமக்கு 5 பாக்ஸ். ஸோ மொத்தமாக 10 பாக்ஸஸ் வந்துடும் 15 சென்டிமீட்டரில் நமக்கு. ஸோ அடுத்து பார்த்தோன்னா match box 10 in 1 match box இது. மேஜிக் பாப்ஸ் 5 பாக்ஸ் வந்துடும். சக்கரம் டீலக்ஸ் ஒரு பாக்ஸ், 1.5 இன்ச் சாட்டை 2 பாக்ஸ் கொடுக்குறோம். 4 இன்ச் சாட்டை ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். ஸோ இது நம்ம கிட்ட இப்போ புதுசாக வந்திருக்கு. இது வந்து ஃபயர் எக், இது ஒரு பாக்ஸ் வந்துடும் நமக்கு. இதுல ட்ரை கலர் சின்சான் ஒரு பாக்ஸ், கோல்டு பீகாக் ஒரு பாக்ஸ். ஸோ நமக்கு இதுல வந்து குழந்தைங்களுக்கு நம்ம ரோல் கேப் கன்னு ஒன்று வச்சிடுறோம். ஸ்னேக் கேக் ஒரு பாக்ஸு, ட்ரோன் ஒரு பாக்ஸ். இது சின்சான் 28 வாட் இருக்கும், இது ஒரு பாக்ஸ். டாப் கன் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். வயர் சக்கரம் ஒரு பாக்ஸ். இதுக்குள்ளேயே நமக்கு 10 பீசஸ் வந்துடும். 3 ஃபேஸ் பீகாக் ஒன்று கொடுக்குறோம்.
4x4 wheel ஒன்று வந்துடுது. ஸோ இது வந்து ஃபவுண்டைன் மாடல். இது வந்து ரான்ஸ் ஃபவுண்டைன். ஃபைவ்மே ஃபைவ் டிஃப்ரெண்ட் கலர்ஸ்ல நமக்கு வரும். ஸோ இது ஒரு பாக்ஸ் இருக்கு, ஒரு ஃபுல் செட். விஸ்லிங் டிஸ்க் ஒரு பாக்ஸ் வந்துடும். ஃப்ளவர் பாட் பிக் ஒன்று வந்துடும். ஃபோட்டோ ஃப்ளாஷ் ஒன்று. இப்போ சக்கரம்ல பிக் ஒரு பாக்ஸ் வந்துடும். ஃப்ளவர் பாட்ல ஸ்மால் ஒரு பாக்ஸ். டான்சிங் பட்டர்ஃப்ளை ஒரு பாக்ஸு. அஷ்ரஃபி ஸ்மால் ஒரு பாக்ஸ் வந்துடும். நமக்கு டின் ஃபவுண்டைன் ஒன்று, அஷ்ரஃபி பிக்ல ஒன்று, கோல்டன் ரெயின் ஒன்று. ஸோ மேட்ச் பாக்ஸ் இந்த மாதிரி 3 பீசஸ் இருக்கிறதும் நமக்கு ஒன்று இதில் வந்துடும். ஸோ பென்சிலில் பார்த்தோன்னா சிவகாசி ஸ்பெஷலில் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். ஸோ இதுவும் நம்ம கிட்ட வந்து லேட்டஸ்ட் கலெக்ஷன். அப்போ ரிங் ரிங்னு ஒரு ஆப்ஷன் இருக்கு. ஸோ இதுவும் நமக்கு இந்த பாக்ஸ்லேயே வந்துடும். ஸோ ஷார்ட்ஸில் பார்த்தோன்னா 12 ஷார்ட் மல்டி கலர் ஒரு பாக்ஸ் கொடுக்குறோம். அதே இது 25 ஷார்ட் மல்டி கலரும் ஒரு பாக்ஸ் இதில் வந்துடும் நமக்கு. ஸோ டோட்டலாக நமக்கு வந்து இந்த பாக்ஸில் 40 ஐட்டம்ஸ் வந்துடும்.